ஆயிரத்தில் ஒருவன் ஷூட்டிங் கோவா பக்கத்தில் கார்வார் தீவில் நடக்குது.
ஓகே.
அப்போ அன்னைக்கு காலையில் எல்லாரும் அந்த டீமோட இந்த வேன்லேயோ ஜீப்லேயோ கிளம்புவாங்கல்ல, அப்படி கிளம்பி போயிட்டாங்க. ஜெயலலிதாவை மட்டும் மறந்து விட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்தா அங்கே உள்ளே போன பிறகு தான் தெரியுது ஜெயலலிதா இல்லைன்னு. ரொம்ப தூரத்தில் ஒரு சிங்கிள் போட்டில் ஒரு அம் ஒரு பொண்ணு மட்டும் உட்காந்து வருது.
ம்.
எம்ஜிஆர் பார்த்தா அவர் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. ஏன்னா நடிகைனா கூட அந்த டச்சப்பு அவங்க அவங்கெல்லாம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஒரு நாலு பேர் ரெண்டு பேர் கூட இருப்பாங்க. நடிகைனா ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. எம்ஜிஆரே ஒரு தடவை சொல்லியிருக்காரு, அந்த சிப்பிக்குள்ளே இருக்க முத்து மாதிரி நடிகைகள்லாம் வெளியெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாது, உள்ளேயே இருக்கணும், நம்ம மேலே வந்து ஒரு கிரேஸ் இருக்கும், அதை காப்பாற்றணும் அப்படின்லாம் ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அப்படி அந்த காலத்தில் நடிகைகளை வெளியில் பார்க்கறதுனாலே ஒரு பெரிய அதிசயம், அவங்கள சுற்றி நாலு பேர் பாதுகாப்பாக இருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு காலகட்டத்தில் தனியாக ஒரு போட்டில் ஜெயலலிதா மட்டும் ஒரு பதினஞ்சு வயசில் ட்ராவல் பண்ணி வர்றாங்க. இதுதான் எம்ஜிஆருக்கு வியப்பை ஏற்படுத்திய முதல் சம்பவமாக இருந்திருக்கும். ஏன்னா கூட இருந்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, இங்கே பாரு அம்மு தனியாக வருது பாரு, அப்பா பெரிய ஆளியாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
பருவம் எனது பாடம், கருணை எனது கோயில்.